ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, இந்த பதிவை யார் யார் இதை முழுமையாக கேட்கிறீர்களோ நினைத்தது வெற்றிகரமாக நல்லபடியாக நடக்கும். சில பேர் திருமண வாழ்க்கை அமையணும்னு கோரிக்கை, சில பேருக்கு கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் நிம்மதி வேணும், வியாபாரம் லாபம் கிடைக்கணும்னு இது போல் பல கோரிக்கை வராகி அம்மனிடம் வச்சுருக்கீங்க. எல்லோருக்கும் இந்த பதிவில் வரும் ஒரு அற்புத சக்தி பிரபஞ்ச எண். இதை சரியாக தொட்டுவிட்டால் நினைச்சது நல்லபடியாக நடத்தி தருவேன் வராகி அம்மன். நம்பி யார் யார் இதை தொடுகிறார்களோ அவங்களுக்கு மட்டுமே இதை நடத்தி தருவேன். நம்பிக்கை இல்லாமல் அலட்சியமாக நினைத்தால் அது நடக்காது. இதை தொட்டு உன் மனதில் உள்ள பல நாள் கனவு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று 5 முறை சொல்லிட்டா போதும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் கூடிய விரைவில் சரியாகத்தான் போகுது. அதற்குத்தான் இதை தொட சொல்கிறேன். ஏன்னா நீயும் எவ்வளோ நாட்கள் உன்னுடைய பிரச்சனை தீராமல் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து மன நிம்மதியுடன் சந்தோஷமாக நீ இருக்கணும் என் தங்க பிள்ளை. கோரிக்கை நிறைவேறணும்னு எப்போதும் நீ நினைக்கணும். ஆனால் இது எப்போ நடக்கும்ட்டு நீ ஒரு சந்தேகத்தில் இருக்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்தால் தாமதம் ஆகும். எதிர்பாராமல் நீ இருந்தால் பாரு தங்கமே, அதிசயம் எல்லாம் உனக்கு நடக்கும். புலம்பாதே, புலம்புறத முதல்ல நிறுத்து. இது ரொம்ப மோசமானது. உன் மனசை நிம்மதியை கெடுக்கும். எல்லாம் வாராகி அம்மன் செயலால் எல்லாம் நல்லதாக நடக்கும், நல்லபடியாக நடத்தி தருவாங்க என்று முழுமையாக வாராகி அம்மனை நம்பி நீ இரு. தங்கமே, எல்லோரிடமும் எப்போதும் போல மனம் விட்டு பேசு. உனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கும்னு நீ உறுதியாக இருக்கலாம் தங்கமே. அப்போ எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சோர்ந்து இருக்காத, சுறுசுறுப்பாக உன்னுடைய வேலையை சரியாக நீ செய். உன்னுடைய மனக்கவலையால் உன்னுடைய வேலைகளை சரியாக நீ செய்யாமல் இருக்க. உன் வாராகி அம்மா இருக்க, உன்னுடைய கோரிக்கையை சரியாக தான் செய்து முடிப்பேன்.
உனக்கானது எது சரியோ அதை செய்து தருவேன். தங்கமே, யார்கிட்டேயும் உன்னுடைய கோரிக்கையை, உன் ஆசைகளை பற்றி சொல்லாதே. அது உனக்கு பிரச்சனையை தரும். பிரச்சனைனா கோரிக்கை நிறைவேற இதனால் கூட தாமதம் ஆகலாம். உன் மனசு நிம்மதிக்கு உனக்கு பிடிச்சது எதுவோ அதை நீ செய். தியானம் மன அமைதியை தரும். நல்ல இசை கேளு. இது எல்லாம் மன நிம்மதியை தரும். மனம் விட்டு பேசு, சந்தோஷமாக இரு. சரியான நேரத்தில் உன் வாழ்க்கைக்கானது, உன் பிரச்சனை தீர்வுக்கானது, உன் சந்தோஷம், உன் நிம்மதி, இது எல்லாம் உன் வாராகி அம்மா உனக்கு தருவேன். என்றும் உன் மனதில் நல்லதை மட்டும் நினை தங்கமே. நல்லதை பேசு, எல்லாம் நல்லதாகவே உனக்கு நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?